வந்து சுற்றிக்குவான் சார் 10 பேர். என்ன சொல்லுவான் தெரியும்? போங்க சார், ஏன் சார் லீவு போட்டீங்க, ஏன் சார் லீவு போட்டீங்க, போங்க சார். கலிஃபோர்னியாவில் ஜெயக்குமார்னு என்னுடைய மாணவன் இருக்கிறான். அப்போது தம்பிக்கு நினைவு இருக்கான்னு தெரியல. ஜெயக்குமார்ன்ற student sir, per day 1 lakh சம்பளம் அவனுக்கு. ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய் சார் சம்பளம் என்னுடைய மாணவனுக்கு. நான் வாழ்நாள் பூரா அப்படி தான் சம்பாதிப்பேன் பொழுது. அவன் ஒரு நாளைக்கு ஒரு நாள் லட்சம் சம்பாதிக்கிறான். ஏன்னா அவன் அப்பப்போ ஃபோன் பண்ணுவான் சார். குரோம்பேட்டை ஸ்கூலில் மரத்தங்கீழ நடத்தின பாடத்தை நினைவுபடுத்துவான் சார் அவன். இன்னும் எனக்கு அவன் சொன்ன வார்த்தையை வச்சு தான் சார் நான் உயர்ந்திருக்கிறேன்னு சொல்லுவான். எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு விதையை போடுங்க சார், ஒரே ஒரு விதையை போடுங்க. ஏன்னா ஒரு பழம் இருக்குது, ஒரு விதை இருக்குது. ஒரு பழத்துக்குள் எத்தனை விதைகள் இருக்கிறது என்று சொல்லிவிடலாம். ஆனால் ஒரு விதைக்குள் எத்தனை பழங்கள் இருக்கிறது என்று யாராலும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு இன்ஜினியரும் ஒரு விதை போன்றவர்கள். உங்களுக்குள் எத்தனை கட்டடங்களை உங்கள் கரங்களால் உருவாக்கப் போகிறீர்கள் என்பது உங்களுக்கே தெரியாது. அது உங்களுடைய முயற்சியின் வடிவத்தில் தான் வருகிறது. இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நீங்கள் கட்டுகிற வீடு மிகப்பெரியது.